வணக்கம், உங்கள் ஐவிவேக் மறுபடியும் பேச வந்திருக்கேன். இன்னைக்கும் நம்ம வந்து இதை பத்தி பேச போறோம்னா, தஞ்சையில 17 வயசு மாணவியோடைய தற்கொலை அந்த விவகாரத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். நேத்து வந்த தகவலின்படி நீங்க பாத்தீங்கன்னா, மரண வாக்குமூலம் கொடுத்த வீடியோ, அதாவது Lavanya இறக்கும் முன்னுக்கு மரண வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அது வீடியோவா எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோவும் நிறைய சோசியல் மீடியால வலம் வந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் அது தெரிஞ்ச விஷயம். தஞ்சையை சேர்ந்த Lavanya தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அதாவது கடந்த 9ஆம் தேதி அவங்க விஷம் குடிச்சிருக்காங்க. 18ஆம் தேதி அவங்க மருத்துவமனையில உயிரிழந்திருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் அது தெரியும். காரணம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, அவங்கள மதம் மாற சொல்லி வற்புறுத்தியதுனால அவங்களால அந்த ப்ரெஷரை தாங்க முடியாம அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இதற்கிடையே அவங்க மதம் மாறலன்னா அவங்கள நிறைய வேலை செய்ய சொல்லி ரொம்ப தொந்தரவு பண்ணதுனாலையும் அந்த ப்ரெஷரை ஏத்துக்க முடியாத காரணத்தினால அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுடைய உடலும் வாங்கி கொள்ளப்பட்டது. அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ புதுசா வந்த தகவல் என்னன்னா, அந்த வீடியோவை ரெக்கார்ட் செய்து வைரலாக்கினவர் முத்துவேலுங்கிறவர். காவல்துறை அவரை விசாரிக்கிறதுக்காக ஆஜர் செய்ய சொல்லியிருக்காங்க. அவரும் நேற்று வந்து அவர் வந்து ஆஜர் செஞ்சிருக்காரு. அவருடைய கைத்தொலைபேசி எல்லாத்தையும் வந்து ஒப்படைச்சிருக்காரு. அதாவது இந்த வாக்குமூலம் எடுத்த அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்ட அந்த கைத்தொலைபேசியையும் வந்து அவர் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்திருக்காரு. இதற்கிடையில நீங்க பாத்தீங்கன்னா வந்து நாங்க யாரையும் வற்புறுத்தல, அதாவது அந்த Lavanya வை நாங்க வற்புறுத்தல, அவங்கள மதம் மாற சொல்லி நாங்க வற்புறுத்தல அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி நிர்வாகம், அதாவது அந்த வார்டன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட 2 பேர்ல ஒரு வார்டனை கைது செஞ்சிருக்காங்க. இன்னும் வந்து முழுசா நம்மளுக்கு விவரங்கள் தெரியல அப்படின்னு சொல்லி எத்தனை பேரை கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. அப்போ இந்த வீடியோ வாக்குமூலம் பொய்யினா, அதாவது அவங்க மரண வாக்குமூலம் பொய்யினா, அப்போ உண்மையிலே என்ன நடந்தது? முதல்ல ஒரு ஜூரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் மரண வாக்குமூலம்ங்கிறது வந்து பொய்யா இருக்க வாய்ப்பில்லைன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த ஜூரிடிக்ஷன் வந்து ஒருத்தர் வந்து இறக்கும் பொழுது கண்டிப்பா வந்து கோர்ட் வந்து அந்த மரண வாக்குமூலத்தை நம்பும். அப்படி பார்த்தா Lavanya இறக்குறவனுக்கு அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் உண்மையா இருக்கும் பட்சத்துல வந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்ம எல்லாரும் நம்புவோம். அதே சமயம் இந்த வீடியோவை பதிவு செஞ்ச முத்துவேல் அவரை வந்து விசாரணைக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க. இவர்கிட்ட இருந்து என்ன மாதிரி தகவலை வந்து அவங்க விசாரிக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மரண வாக்குமூலம் என்பது வந்து உறுதியான ஒரு விஷயமா கருதப்படும். எல்லா கோர்ட்லையும் அப்படித்தான் கருதப்படும். கண்டிப்பா அது உண்மையா இருக்கிற பட்சத்துல தப்பு செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும். அது என்ன ரீசனா இருந்தாலும் சரி. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.